எனக்கு எல்லாமே நீங்க தானையா, கண்ணின் மணி போல் காத்திடுவீரையா.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 27ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரிலே 3 மாடி ஒரு வீடானது காணப்பட்டது. அந்த வீடு முழுவதுமாக தீப்பற்றி கொண்ட பொழுது அதிலே மாட்டிக்கொண்டதான ஒரு சிறு பிள்ளை, அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கு வழி தெரியாது மிகவும் பதறிப்போய் காணப்பட்டதான தகப்பனார் பிள்ளையை எப்படியாவது ஏந்திக் கொள்வதற்கான சகலவிதமான ஆயத்தங்களையும் அவர் செய்தவராக 3வது மாடியிலே அழுது கொண்டிருக்கிற பிள்ளையை பார்த்து அவர் சொன்னார், கீழே குதி என்று சொல்லி. 3ஆம் மாடியில் நின்று கதறிக்கொண்டிருந்த அந்த பிள்ளை தன்னுடைய தகப்பனுடைய குரல் கேட்டதும் கீழே குதித்தால் என்னவாகுமோ என்று எந்த காரியத்தை குறித்தும் சிந்திக்காமல் அழைப்பது தன்னுடைய தகப்பனாக காணப்பட்டபடியினாலே எந்த விதமான தயக்கமுமின்றி பயமும் இன்றி 3வது மாடியிலிருந்து அந்த குழந்தை குதித்தாள். அவள் காப்பாற்றப்பட்டாள். ஒருவேளை குதிப்பதற்கு அவள் மறுத்திருந்தால் என்னவாயிருக்கும்? இங்கே சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் வெளிச்சம், என் ரட்சிப்பு, என் பலன் என்று சொல்லி. அதாவது தனக்கு எல்லாமே கர்த்தர் தான் என்று தன்னுடைய மன உணர்வை இந்த சங்கீதத்தில் தாராளமாக அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தனக்கு எல்லாமுமாக காணப்பட்டபடினால் நான் யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். மேலும் நாம் பார்க்கிறோம் 10வது வசனத்திலே, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று. தன் வீட்டை விட்டு, பெற்றோர் சகோதரர்களை விட்டு அரச மாளிகையில் சவுலுக்கு இசை வாசிக்கும்படியாக அமர்த்தப்பட்ட தாவீது ஒரு கோலியாத்தை கொண்டபடினால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சவுல் ராஜாவுக்கு பயந்து ஒளிந்து ஒளிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் தள்ளப்பட்டார். இப்போது பலவீனமான ஒரு சிலரை மாத்திரம் தன்னோடு கூட சேர்த்து கொண்டவராய் தாவீதுக்கு வேறு யாரும் இல்லாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரே தனக்கு எல்லாமுமாயிருக்கிறார் என்று சொல்லி அவர் மிகவும் எவ்வளவு அழகாக அறிக்கை செய்கிறார் என்றால், அவர் எவ்வளவு தூரம் கர்த்தரை சார்ந்திருந்திருப்பார் என்பதை நம் நாட்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தாவீது இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை, அவர் கல்வாரி சிலுவையில் வெளிப்படுத்தின அன்பை உணரவில்லை. ஆனால் இஸ்ரவேலின் தேவனை அவர் இறுக்கமாக அவர் பிடித்து கொண்டிருந்தார்.
இன்று நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்களாக அவருடைய மீட்பை, நம்மை மீட்பதற்காக அவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் செய்து முடித்த அந்த தியாகத்தின் நிமித்தமாக மீட்கப்பட்டு பலனடைந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும், ஆண்டவரே எனக்கு எல்லாமே நீர்தான் என்று மனப்பூர்வமாக அறிக்கை செய்ய நம்மால் முடிகிறதா? நம்முடைய செயல்கள் அதை பறைசாற்றக்கூடியதாய் காணப்படுகிறதா? எவ்வளவு தூரம் ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடமளித்திருக்கிறோம்? யாராவது நம்மை நோகடித்தால், நமக்கு விரோதமாக ஏதாவது பேசினால் எவ்வளவு சோகம் அடைகிறோம்? அதை முற்றிலுமாய் தவிர்த்து எனக்கு எல்லாமே கர்த்தர் தான் என்று மிகவும் தைரியமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். 84ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில் வாசிக்கிறோம், உம்மிலே பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களிலே செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று நம்முடைய பலன் எதுவாய் காணப்படுகிறது? கர்த்தர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி நாம் அவரை நம்பி அவரையே சார்ந்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாயினும் எல்லாம் அவரே என்ற ஒரு பாடலினுடைய வரிகள் நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவமாக மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரர் தாவீது மாத்திரமல்ல, நாட்களை தேவனை சார்ந்து அவருக்கென்று வாழ்கின்ற நாம் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும், எனக்கு எல்லாமே ஆண்டவராக இயேசு மாத்திரம்தான், எனக்கு எல்லாமே அவர் மாத்திரம்தான், எனக்கு எல்லாமே அவர்தான் என்று சொல்லி நாமும் சங்கீதக்காரர் தாவீதை போல சொல்ல வேண்டும். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் வெளிச்சம், என் ரட்சிப்பு, என் பலன், நான் யாருக்கு பயப்படுவேன், யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் விசுவாசம் இருந்த வார்த்தைகள் நம்முடைய நாவிலிருந்தும் இருதயத்திலிருந்தும் புறப்படட்டும். அவருக்கென்று வாழும்படியாய் தேவ சமூகத்தை நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கொண்டு வழிநடத்துவதாக. செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் நீர் மாத்திரம் தான் ஆண்டவரே எங்களுக்கு எல்லாமுமாய் காணப்படுகிறீர். உமக்கு துதி ஸ்தோத்திரங்களை நாங்கள் எப்பொழுதும் செலுத்துகிறவர்களாக, உமக்கென்று வாழுகிறவர்களாக, உம் நாமத்தை மாத்திரம் பறைசாற்றுகிறவர்களாக தகப்பனே எங்களை அர்ப்பணிக்கிறோம். வார்த்தையை கேட்ட யாவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வாழ்க்கையில் நீர் மாத்திரம் மகிமைப்பட வேண்டும், நீர் மாத்திரம் அவருடைய வாழ்க்கையில உயர்ந்திருக்க வேண்டும். உம்மை மாத்திரம் ஆண்டவரை காண்பிக்கிறவர்களாக உயர்த்தி காண்பிக்கத்தக்கதான கிருபைகளை என் தேவன் கொடுப்பீராக. நீர் அவர்களுடைய வாழ்க்கையிலே பலனாய், வெளிச்சமாக, அரணாய், கோட்டையாக இருந்து தகப்பன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட வந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கோட்டை நீங்க தானையா, நீங்க இல்லாத வாழ்க்கை வீணையா.
என் ஜீவன் இருப்பதே உம் நாமம் துதிக்கத்தான். என்னை மீட்டு எடுத்ததே உம் கூட நடக்கத்தான். என் ஜீவன் இருப்பதே உம் நாமம் துதிக்கத்தான். என்னை மீட்டு எடுத்ததே உம் கூட நடக்கத்தான்.